கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து வீடியோ ஆதாரத்தோடு வந்து சிவனாண்டியும் சந்திரகலா பேசிகிட்டு இருக்கிறத வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. எல்லா உண்மையும் மகேஷை பற்றின விஷயத்தையும் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்க வளர்றதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சந்திரகலா வந்து என்ன பண்ணுறது, சரி அக்கா வந்து கொஞ்சம் எல்லோரும் வந்து வீட்டில் உள்ள எல்லோரும் தூங்கிடட்டும், அதுக்கப்புறமா சத்தம் இல்லாமல் கிளம்பி போய் நம்ம புருஷனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொல்லை பக்கமாக வராங்க. அங்கே பார்த்தா கார்த்திக் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவன் என்ன இன்னும் தூங்காமல் இருக்கான், இவன் முன்னாடி வந்து நம்ம தப்பிச்சு போகிறோம், போய் நம்ம புருஷனை பார்க்க போகிறது பார்த்தா நம்ம ஏற்கனவே இவன் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கான், இப்போதைக்கு வந்து போய் நம்ம தூங்குற மாதிரி நடிப்போம், அதுக்கப்புறமா அவன் அங்கே போயிட்டானான்னு நம்ம ரூம்லேருந்து எட்டி பார்த்ததுக்கப்புறமா வந்து போகலாம் அப்படிங்கிறன்ட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மயில் வாகனம் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க நிச்சயமாக வந்து எங்கேயாவது யாரையாவது போய் சிவனாண்டியை வந்து சந்திக்க போவாங்க, அப்போ கரெக்டாக கையும் களவுமா பிடிச்சிடலான்னு கார்த்தி வந்து சரி நம்ம ரூமுக்கு போனால் தான் இங்கே இருக்கிற வரைக்கும் வந்து இவங்க வர மாட்டாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனத்தோட ரூமுக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் லைட்டெல்லாம் அணைச்சி எல்லோரும் தூங்க ஆரம்பித்தோன்னே சத்தம் இல்லாமல் வந்து பின்பக்கமாக வந்து கரெக்டாக காம்பவுண்ட் வழியாக வந்து அந்த பக்கமாக வந்து சந்திரகலா வந்து தப்பிச்சு போய் அவங்க புருஷன் வந்து பார்க்குறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க சிவனாண்டியை. கார்த்தி வந்து அவங்க ரூமில் வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா ஓ கிளம்பி போயிட்டாங்களா, சரி வீடு பின்னாடியே போய் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா பின்னாடியே வந்து அவங்களுக்கு தெரியாமல் பின்னாடியே வந்து வந்துட்டுருக்காங்க. அந்த விஷயம் கார்த்தி வந்து பின்னாடியே வந்துட்டு இருக்க விஷயம் தெரியாமல் கரெக்டாக போய் சிவனாண்டியை போய் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, உனக்காக வந்து நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் தெரியுமா, முன்னாடியாவது அக்கா மட்டும்தான் இருந்தால் அக்கா கிட்ட ஏதாவது போய் சொல்லிவிட்டு சமாளிச்சுட்டு அசால்ட்டாக வந்துடலாம், ஆனால் அக்கா என்னை சந்தேகப்பட மாட்டான், இப்போ வந்து சூழ்நிலை அந்த மாதிரி கிடையாது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப தான் அந்த டிரைவர் வந்து ஏற்கனவே என் மேலே வந்து நிறைய சந்தேகத்தோடு இருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் வந்து என் பேரை மட்டும்தான் சொல்லலை தவிர நிச்சயமாக வந்து அவனுக்கு இந்த குடும்பத்தில் வந்து யாரோ ஒருத்தங்க தான் உதவி செய்கிறாங்க, கலசத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்கங்கிற விஷயம் வரைக்கும் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு நான் தான் செய்கிறேன்னு தெரிஞ்சிருக்கு, அவன் தக்க ஆதாரத்தோடு என்னை வந்து பிடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா அந்தளவுக்கு அவன் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கானா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அப்படின்னா வந்து நம்ம மொதல் வேலையை என்ன செய்யணும் அப்படின்னு அவனை துரத்தி விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல இவன் சிவனாண்டி. அவனை விரட்டணுன்னா ஏற்கனவே பழியையும் போட்டாச்சு, ஆனால் அவன் அக்கா தான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாளே, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவன் எல்லாமே வந்து நல்லது செஞ்சு நிறைய வச்சுருக்கான். அவன் பேரை வந்து முதல்ல வந்து அவன் யார் எங்கேருந்து வந்திருக்காங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அவன் அக்காவுக்கு வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தப்போ கூட வந்து அந்த மண்டபத்தில் வந்து ஒரு வார்த்தை கூட அவன் யார் அவன் பேர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அதை முதல்ல நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சிவனாண்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படி அவனை பற்றின விஷயத்தை மர்மமாக வச்சுருக்கான்ல, அவன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அக்கா கிட்ட வந்து அந்த வெளி கொண்டு வந்தால் நிச்சயமாக வந்து அவனை அக்காவே வந்து வீட்டை விட்டு துரத்த அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம திட்டம் போட்டது எல்லாமே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் போகட்டும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இப்போ மகேஷும் மாயாவும் மாட்டிக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரை வச்சு தான் நம்ம பெரிய திட்டம் வேறு போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது கார்த்தி வந்து இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க பேசுகிறத. என்னது மகேஷ் வேறைய பற்றி பேசுகிறாங்க, மாயாவை பற்றியும் பேசுகிறாங்க. அப்போ வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒரே கூட்டு கலவானைங்க தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் இருக்கட்டும்னு வந்து கார்த்தி வந்து இவங்க பேசிகிட்டு இருக்க விஷயத்த வந்து ஃபோனில் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறமா ஃபோனை வந்து இப்படி டக்குன்னு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது எடுத்து பேக்கெட்டில் கார்த்தி வச்சுட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. இவங்க இவ்வளோ பெரிய விஷயம் அவங்க அக்காவுக்கு எதிராக வந்து திட்டம் போடுறாங்கன்னா முதல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க, அக்காவை மீறி இவருக்காக உதவி செய்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து என்ன பழக்கம் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. சரி எது எப்படியோ ரேவதி கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தலான்னு நம்ம வேறு வாக்கு கொடுத்துருக்கோம் ரேவதிக்கு. ஆனால் இந்த மகேஷ் மாயாவை பற்றி இவங்க பேசுகிறதுனால அவங்க உதவி செய்வாங்கங்கிறனால அவங்களையும் வந்து சந்தேகப்பட மாதிரி இருக்குங்கிறாங்க.